First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அதிமுகவை பற்றி அதிமுக பற்றி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ அதிமுக உட்கட்சி பூசல் வந்து முற்றி இருக்குது. அது உட்கட்சி பூசல்னு சொல்ல முடியாது. இப்போ வந்து இரண்டாம் நிலை மூன்றாம் நிலை தலைவர்கள் எல்லாமே கொந்தளித்து எடப்பாடிக்கு எதிராக ஒரு போர்க்கொடியை உயர்த்தியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது என்னென்னா, எடப்பாடியோட ஸ்டைல் வந்து அப்படி ஜெயலலிதா ஸ்டைலாக இருக்குது. பட் எடப்பாடியோட செல்வாக்கு வந்து எடப்பாடியாகவே இருக்குது. இதுதான் அங்கே பிரச்சனை. அதாவது கிட்டத்தட்ட பத்து தேர்தல்கள் நடந்திருக்கு ஜெயலலிதா மரணத்திற்கு பிறகு. ஜெயலலிதா தலைவராக இருந்தாங்க, மரணத்திற்கு பிறகு பத்து தேர்தல் நடந்திருக்கு. இந்த பத்து தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டோம், அடைஞ்சிருக்கு அதிமுக. அதனால அதிமுக அவ்வளோதான், போங்கா போச்சு, இல்லை இனிமேல் எல்லாம் ஒன்றா சேர்ந்து இருந்தால் தான் அதிமுக காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. சரி, இது சாத்தியமாக? இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா டிவியில் எல்லா டிவிலையும் இதுதான் டிபேட் போயிட்டுருக்கு. வெட்டியாக உட்காந்து பலரும் பேசிகிட்டு இருப்பாங்க. சிலர் நல்ல கருத்துக்களை சொல்லலாம், உண்மையான கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் இந்த டிபேட்ன்ற பேரில் அவர்கள் பண்ணக்கூடிய அட்டகாசம் வந்து ரொம்ப அளவே இல்லாமல் போயிட்டுருக்கு. இருபது டிபேட் நடக்குது அப்படின்னா ஒரு பதினெட்டு டிபேட் டுபா பூரா என்னத்தையோ ஒன்று பேசிகிட்டு இருக்காங்க பார்த்தா. ஸோ இப்போ இதில் உண்மை நிலைமை என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இதுதான் ஒரே ஒரு பாயிண்ட், மெயின் ப்ரைம் பாயிண்ட் என்ன அப்படின்னா, திமுக அப்படின்ற கொள்கை ரீதியான புதிய கொள்கையை வகுத்து, ஏன்னா இந்த தமிழ்நாடு இப்படி தான் இருக்கணும், தமிழ்நாட்டு தமிழ்நாடு வந்து ஒன்றிய அரசோட இணையுது, சுதந்திரம் வருது, எல்லாம் சேர்றாங்க. அப்போ இந்த தமிழனுக்கான முக்கியத்துவம் என்ன, தமிழ்நாட்டுக்கான முக்கியத்துவம் இல்லை, நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஏன்னா தலைநகர் டெல்லி ஆக போகுது, அவ்வளோ தூரத்தில் இருக்க தலைநகரில் வடக்கன்ஸ் தான் எல்லாருமே வராங்க. வரும்போது தமிழ்நாட்டுடைய தனித்தன்மையை கிட்டத்தட்ட மூன்றாயிரம் வருட வரலாறு கொண்டது. அதாவது இலக்கிய வரலாறு வந்து இருக்குது. டே கார்பன் டேட்டிங்கில் இது வரைக்கும் நம்ம வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் வருஷத்துக்கான டேட்டாஸ் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு தமிழ் இனத்தை எப்படி கொண்டு போக வேண்டும், இவர்கள் எப்படி கௌரவமாக இந்த இனம் வந்து இந்த தன்னுடைய சொந்த மண்ணில், அதாவது வேறு இதோட ஜாயிண்ட் ஆகிட்டா கூட எப்படி வாழ்கிறது, எப்படி இந்த ஒன்றியத்தோடு சேர்ந்து இருக்கிறது, இந்த ஒன்றியம் செய்யக்கூடிய துரோகங்கள், அவர்களுடைய அழுத்தங்கள், அவர்கள் சொல்லக்கூடிய இந்த மொழி மொழியை திணிப்பது இப்படிலாம் இருக்குல்ல, இதிலெல்லாம் எப்படி விடுபட போகிறோம்னு ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி, மிகப்பெரிய அறிவுஜீவிகளால் எல்லாம் சேர்ந்து உருவாக்கின ஒரு கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழகம். அண்ணா என்கிற ஒரு மாபெரும் மனிதர், அவர் இல்லை அப்படின்னா நம்ம இன்றைக்கி பல விஷயங்களை டொக்கா போயிருப்போம் அப்படின்றதுக்கு அண்ணாவோட வரலாறுகளையும் அந்த காலகட்டத்தைய மத்திய அரசோட செயல்பாடும், அதே மாதிரி நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய பேச்சுக்களும் அதற்கான எதிர்வினைகளும் இதை எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இப்படி இருந்த ஒரு சூழலில் வந்து திடீர்னு ஒரு கட்சி உடைந்து வெளியே வருகிறது. இவ்வளோ கொள்கை ரீதியாக இருக்குது, ஒரு பெரிய கட்டமைப்போட மிகப்பெரிய ஒரு புரட்சியை செய்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதாவது அண்ணா தலைமையிலான பெரியார் கொள்கைகளையும் ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து வெளியில் வந்து அரசியல் ரீதியான ஒரு இயக்கங்களாக பல சட்டங்களை நிறைவேற்றி இன்னைக்கு பல லட்சம் பேர் கல்வியாளர்களாகவும் தமிழ் சமூகம் இன்னைக்கு வந்து தலை நிமிர்ந்து தொடர்ந்து இவர்களால் தான் தலை நிமிர்ந்துச்சுன்னு சொல்ல முடியாது. அதுக்கு சில பேர் இப்போ வருவான் பூட்டாட்டிட்டு, அதாவது இரண்டாயிரம் வருடங்களுக்கு மேல் மேலாக மூவாயிரம் வருடங்களுக்கு மேலாக பாண்டியர் ஆட்சி காலத்திலிருந்து தலை நிமிர்ந்திருந்த தமிழ் சமூக தமிழ் சமூகம் வந்து தொடர்ந்து இந்த நூற்றாண்டில், கடந்த நூற்றாண்டில் வீழ்ந்து விடாமல் இருப்பதற்கு அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது சுதந்திரத்துக்கு அப்புறம். வீழ்ந்து விடாமல் அதை அதே ரூட்டில் தாங்கி பிடித்தவர்களில் பெரியார், அண்ணாலாம் ஒரு பிரதான இடத்தை பிடித்தவர்கள். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இன்னொரு கட்சி உருவாகுது. அந்த கட்சி முழுக்க முழுக்க என்னன்னா சினிமா கவர்ச்சியால் உருவாக்கக்கூடிய கட்சி எம்ஜிஆர் இருந்தார். எம்ஜிஆர் வந்து திமுகவில் இருந்தார். அப்புறம் ஸ்டார் லீடராக அவர் பிரிஞ்சு வரும்போது இப்போ இந்த திரைப்படத்தை விரும்பக்கூடிய கூட்டம்லாம் அவர் பின்னாடி போயிடுது. ஸோ ஒரு ஸ்டார் லீடர் தலைமையில் உருவான கட்சி தான் அதிமுக. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அப்போ வந்து எம்ஜிஆருக்கு அப்புறம் அந்த கட்சி அழிஞ்சிரும்னு நினச்சி கொண்டிருந்த சூழ்நிலையில் அந்த எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சியை அழிய விடக்கூடாது, அவருடைய சின்ன மிரட்டை இலையை வந்து எந்த காலத்திலும் நம்ம உயிரோடு இருக்க வரைக்கும் அதை தாங்கி பிடிக்கணும் என்ற லட்சக்கணக்கான தொண்டர்கள், கோடிக்கணக்கான தொண்டர்கள் என்ன சொல்லலாம், அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா டக்குன்னு தெரிந்தோ தெரிஞ்ச தெரியாமலோ புரிஞ்சோ புரியாமலோ அடுத்து அவர்கள் எந்த கவர்ச்சியில் அரசியலுக்குள் வந்தார்களோ, எம்ஜிஆர் என்கிற திரைப்பட கவர்ச்சியை பின்பற்றி தான் அரசியலுக்கு வந்தாங்களே, அதே மாதிரி ஒரு திரைப்பட தாரகையாக இருந்தக்கூடிய ஜெயலலிதா என்கிற ஒரு ஸ்டார் லீடர் நமக்கு வேணும், இவங்க இந்த கட்சியை வழிநடத்தி கொண்டு போவாங்கன்ற நம்பிக்கை லட்சக்கணக்கான தொண்டர்களுக்கு இருந்ததுனால அவர் பின்னாடி போனாங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு இருபது வருஷம் ஆட்சி, பதினெட்டு வருஷத்துக்கு மேலே பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆட்சி செய்திருந்தார். அப்புறம் திடீர்னு அவர் மறைவு. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டார் லீடரே இல்லை. ஏன்னா இப்போ இவர்கள் எல்லாமே ஸ்டார் லீடர் பின்னாடி போனவங்க, அதாவது பிரபலமான, அதாவது மக்கள் மத்தியில் மிக பிரபலமானவர்கள் தலைவர் தான் இவங்க தலைவர். முதல் கட்சியை ஆரம்பித்தவர் எம்ஜிஆர். அதற்காட்டு இவர்களுக்கு கொள்கை கோட்பாடுகள் ஏதாவது இருக்கானா இல்லை. எதுனா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா ஆரம்பிச்சாருக்கு இல்லையா, அதில் உள்ள கொள்கை கோட்பாடுகளை அப்படியே பின்பற்றிட்டாங்க. ஆனால் கட்சி தான் வேறு, திமுக வேறு அதிமுக வேறன்ற மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. இவர்களுக்கென்று தனி கொள்கை கோட்பாடுகளோ இல்லை இப்படி தான் இருக்கணும், ஒன்றிய அரசு இப்படி தான் இருக்கணும் அப்படின்ற எதுவுமே இவர்களுக்கு கிடையாது. ஆனால் இப்போ வந்து கொள்கை இல்லாத ஒரு கட்சிக்கு தலைவனும் இல்லாமல் போயிட்டாங்க, தலைவியும் இல்லாமல் போயிட்டாங்க. அப்படி இருக்கும்போது எடப்பாடியார் வராரு. எடப்பாடியார் வந்து நம்ம ஏற்கனவே நக்கலாக பேசுவோம், இதெல்லாம் இதெல்லாம் பண்ணுவோம். ஸோ அப்படி இருந்தாலும் இதை கொஞ்சம் சீரியஸாக எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறேன். என்னென்னா, ஏன்னா நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கோம், சசிகலா மீண்டும் வந்து இந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. பாஜக மற்றும் மத்தியில் தோத்துட்டா பாஜக தான் அவரை அடைத்து வைத்திருக்கிறது, அரசியலில் இறங்க விடாமல் அவரை முடக்கி வைத்திருக்கிறது, அவர் மீது வழக்கு பதிஞ்சு உள்ளதுக்கி போடணும். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங்கான லீடர், ஒரு பின்புலம் உள்ள ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஜெயலலிதா பதினெட்டு வருஷம் முதலமைச்சராக இருந்திருக்காரு அப்படின்னா அவருக்கு அந்த பதினெட்டு வருஷம் பின்புலமாக இருந்து அந்த ஆட்சியை நடத்தியவரே சசிகலா தான். அது உண்மையோ நீங்கள் வந்து எதற்காக வேணாலும் சொல்லலாம், ஆனால் அந்த உண்மையை நம்ம வந்து மறுக்க முடியாது, மறைக்கவும் முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை தான் சசிகலா. ஸோ அப்படி இருக்கும்போது சசிகலா சிறைக்கு செல்லும்போது எடப்பாடி என்கிற ஒரு நபரை போகிறார். அவரும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு மனிதராக நான்கு வருடம் அந்த கட்சியை நடத்திட்டு வந்தார். அதெல்லாம் ஓகே. ஆனால் மக்கள் வந்து அவரை ஏற்றுக்கொண்டாலும் அதுக்கு அடுத்தடுத்த ஜென்ரேஷனில் வந்து அதிமுகன்ற கட்சி வந்து திமுகவுக்கு மாற்றாக இருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் அதை விரும்பினாங்களே தவிர அதிமுகவுக்கு ஒரு சரியான தலைவர் தான் எடப்பாடியா அப்படின்னு பார்த்தா அவர்கள் அதை விரும்பவில்லை. ஏனென்றால் ஸ்டார் லீடர் இல்லை, எடப்பாடியை யாருக்குமே தெரியாது. எடப்பாடி தன்னைத்தானே இந்த நாலு வருஷத்தில் மீடியாலே அது காசை கொடுத்து விளம்பரத்தை கொடுத்து பப்ளிசிட்டி பண்ணி ஒரு அறுபது பர்சன்ட் பேர்கிட்ட தான் போய் ரீச் ஆகிருக்கார். இன்னும் பழைய கிழவிகள் பழைய கிராமத்திலலாம் போய் ஒரு ஃபோட்டோவை காட்டினா யாருன்னு தெரியாமல் சொல்கிறதுக்கு இதுக்கூடிய ஆட்களும் இருக்காங்க. சரியா? ஸோ அப்படி இருக்கும்போது இவரால் வந்து ஒரு பிரபல தலைவராக இருக்க முடியல. ரெண்டாவது வந்து இவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகள், மத்திய அரசுடைய நெருக்கடி, எப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு சைத்தான் அரசு மத்தியில் இருக்கும்போது அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா இவர்களெல்லாம் அழித்து விட வேண்டும், ஏதாவது ஒரு சூழலில் இவர்களை அழித்து விட்டு இந்த கட்சியை ஒழித்து விட்டு பாஜகவை கொண்டு வந்துடணும் அப்படின்ற ஒரு நெருக்கடி, இப்படி ஏகப்பட்ட நெருக்கடி. இவர் ஒரு நோன்ஸ் லீடர் கிடையாது, ஸ்டார் லீடர் கிடையாது, பெரிய கற்றறிந்தவர் கிடையாது, இவருக்கு இந்திய politics ஏ தெரியாது, தமிழ்நாட்டை தாண்டினா எதுவுமே தெரியாது. ஆனால் தமிழ்நாடு லோக்கல் politics ஐ சிறப்பாக பண்ணி ஒரு கட்சியை நடத்த சொன்னால் ஒரு லோக்கல் கட்சியை நடத்தக்கூடிய திறம் படைத்த ஒரு மனிதர், ஆட்சியையும் நடத்தியிருக்கார் நாலு வருஷம், அதெல்லாம் பாராட்டத்தக்கது. ஸோ இப்போ இவர் தலைமையில் இந்த கட்சி தொடர்ந்து நடைபோடுமா, மக்கள் செல்வாக்கு மிக்க ஒரு தலைவராக இவர், இவர் ஒரு ஸ்டார் லீடரான்னு பார்த்தா இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகிட்டு வருது. எதிரிகள்லாம் ஏறி அடிக்கிறாங்க. திமுக வந்து இவர்களுக்கு எதிரி கிடையாது, அதாவது பாஜக என்கிற எதிரி வந்து இவர்களை அழித்து விட்டுட்டு அந்த இடத்தை நாம் பறித்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் அதிகாரத்தை வைத்து மத்திய அரசில் அதிகாரத்தை வைத்து ஏகப்பட்ட வேலை பண்ணிட்டு இருக்கான். இதுக்கு கைக்கூலிகளாக ஓபிஎஸ்ஸையும் அவர்கள் சேர்த்துக்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து அவர்களுடைய வளர்ப்பு பிள்ளையாக மாறிடுறாரு. ஏன்னா அவரோட தலைமை வந்து டெல்லி தலைமைன்ற மாதிரி ஆயிடுச்சு. எனவே ஓபிஎஸ் வந்து ஒரு காட்டிக்க கொடுக்கக்கூடிய ஒரு மனிதராக மாறிவிட்டார். அவர்கள்ட்ட அந்த கட்சியை அடகு வச்சு நாம் வாழ்ந்தால் போதும் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆள் ஓபிஎஸ். எனவே ஓபிஎஸ்க்கும் செல்வாக்கு போயிடுச்சு. அப்போ மீதி இருக்கப்ப தினகரன்ட்ட கொடுக்கலான்னா தினகரனை எண்பது சதவீத அதிமுகவினர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் தினகரன் உள்ளே புகுந்து லாபி பண்ணி இப்போ பொழப்பு ஓட்டிகிட்டு இருக்கிற ஆள். தினகரன் எப்படி ஆளுன்னா கட்சியில் இருக்கிறவர்கள் எண்பது சதவீதம் பேருக்கு தெரியும், அவரை விரும்பியவர்கள் மட்டும் ஒரு இருபது சதவீதம் பேர் அவரோட இருக்காங்க. சரியா? இதை தாண்டி தினகரன் வந்து கொங்கு மண்டலத்தில் யாருக்குமே பிடிக்காது. மத்திய மண்டலத்திலையும் வன்னியர் ப அதிகம் வாழக்கூடிய பகுதியில் தினகரனை பிடிக்காது. தினகரன் எங்கேன்னா சவுத்தில் தான் அவருக்கு கொஞ்சம் செல்வாக்கு இருக்குது. அவர் சவுத்தை சேர்ந்தவராக இரு இல்லாவிட்டாலும் ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் அவரை இது பண்ணிகிட்டு இருக்காங்க. இவ்வளோ தான் தினகரன். ஸோ அப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீண்டும் இந்த கட்சியை தற்போது ஒரு ஸ்டார் லீடர் இல்லாத ஒரு நிலையில் சசிகலா மீண்டும் உள்ளே வந்தால் இந்த கட்சி சிறப்பாக மீண்டும் ஒரு கட்டமைப்புக்குள்ளே வரும். இதை ஸ்ட்ராங் பண்ணி கொண்டு போக முடியும், அழியாமல் காப்பாற்ற முடியுன்றது ஒரு பொதுவான கருத்தாக இருக்குது. இதை தான் நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே என்ன சொல்லியிருப்போம்னா, பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல் மத்திய தேர்தல் தோத்தா அடுத்த வாரமே பொதுச் செயலாளர் ஜெய சசிகலா தான் அப்படின்னு. ஏன்னா அவர்கள் தான் இவரை முடக்கி வைத்திருக்கிறார்கள். ஏன்னா ஒரு ஸ்ட்ராங் லீடராக வந்து மீண்டும் அதிமுக ஒரு ஸ்திரத்தன்மையான ஸ்ட்ராங்கான கட்சியாக மாறிடுச்சுன்னா பிஜேபி வளர முடியாது, அதை அழித்து விடுவார்கள்ன்றது அவர்களுக்கு தெரியும். அதனால் டம்மி பீஸுகளையாக வைத்து ஓட்டுவதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை அப்படின்ற சூழ்நிலையில் அதிமுக அழிந்து கொண்டே இருக்கிறது அப்படின்ற ஒரு சூழலும் இருக்குது. எனவே அதிமுக மீண்டும் உயிர் பெற வேண்டும் என்றால் இவர்கள் எல்லாருமே ஒன்று சேர வேண்டும். அதில் தினகரன்லாம் சேரணும்லாம் அவசியம் கிடையாது. சசிகலா உள்ளே வந்துட்டால் தினகரன் காலி. ஸோ வந்து சசிகலா உள்ளே வந்துட்டு இபிஎஸ் எல்லாமே ஓபிஎஸும் பழைய மாதிரியே வந்து சேர்ந்தாங்கன்னா இந்த பதினெட்டு பர்சன்ட் இருபது பர்சன்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. போக போக இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. சப்போஸ் சசிகலா வரல, இபிஎஸ்ஸை வைத்தே வந்து இந்த கட்சி போய் கொண்டிருந்தால் இந்த கட்சி போகிற போக்கில் அடுத்த தே பொது தேர்தலில் பாதி அழிந்துவிடும். அதுக்கு அடுத்த பொது தேர்தலில் அதிமுக என்ற கட்சி ஏதோ ஒரு ஃபார்வர்ட் பிளாக்கெல்லாம் எப்படி அழிந்ததோ, கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி அழிந்ததோ அந்த மாதிரியான ஒரு நிலைக்கு போய்விடும். அதுக்கான தான் அதுக்கு இப்போ வந்து எதற்காக இதை பற்றி நம்ம திடீர்னு பேசுகிறோம் அப்படின்னா, இந்த இரண்டாம் நிலை தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் எல்லாம் ஒரு ஆறு ஏழு முன்னாள் அமைச்சர் சி வி சண்முகம் போன்றவர்கள்லாம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எடப்பாடிகிட்ட போய் பேசுகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் எல்லாரையும் ஒருங்கிணைச்சு கொண்டு போனால் தான் நம்ம இந்த கட்சியை நடத்த முடியும்னு சொல்கிறாங்க. அதை அவர் ஏற்றுக்கொள்ளவில்லை, பிடிவாதமாக இருக்கிறார். எனவே விரைவில் எடப்பாடியார் தூக்கி எறியப்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. மீதி எடப்பாடியாரை தூக்கி எறியாமல் உள்ளே வச்சுக்கணும் அப்படின்னா எடப்பாடியார் மனசு வச்சா தான் முடியும். இல்லைன்னா எடப்பாடியார் பழனிசாமியை தூக்கி எறிந்து விட்டு சசிகலா மீண்டும் பொதுச் செயலாளர் ஆகி பாஜகவோட கூட்டணி போட்டு அடுத்த தேர்தலில் அவர்கள் போட்டி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் பாஜகவோட கூட்டணி போடுறாங்கன்னா, பாஜகவோட கூட்டணி போடவில்லை என்றால் இவர்கள் மீண்டும் சிறைக்கு செல்ல வேண்டியிருக்கும். இந்த பிளானே வந்து அவர்கள் போடக்கூடிய பிளானே என்னென்னா இப்படி தான் இருக்குது. கட்சியை ஒன்றிணைத்து நம்மளோட கூட்டணி வச்சு நம்மளை முதுகில் ஏற்றிக்கொண்டு இவர்கள் செல்வார்களேயானால் இவர்களை வைத்திருப்பது, இல்லைன்னா இவர்களை ஒட்டுமொத்தமாக அழித்து விடுவது என்பது தான் தற்போதைய நிலைமையாக இருக்கிறது. எனவே இன்னும் ஒரு ஒரு மாதத்தில் தெரிஞ்சிடும். இப்போயே அது சூடு பிடிக்க தொடங்கிடுச்சு. எடப்பாடிக்கு வந்து நைஸாக பேசி பார்க்குறாங்க, அப்புறம் கூட்டத்தை கூட்டி பேசி பார்க்குறாங்க. அதற்கு மீறி எடப்பாடி கேட்கலன்னா செயற்குழுவை கூட்டி எடப்பாடி பதவியை விட்டு நீக்குவதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. அது விரைவில் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே மீண்டும் நாம் சொன்னபடி கடந்த வருடமே நாம் இதை பற்றி பேசியிருக்கிறோம். அதற்கு முன்பும் நாம் சொல்லியிருக்கிறோம் என்னென்னா, மீண்டும் ஒரு நாள் சசிகலா பொதுச்செயலாளர் ஆவார். அதுதான் இப்போதைய நிலைமை. ஏன்னா வேறு ஸ்டார் லீடர் அங்கே வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை. அனுபவம் வாய்ந்த இவர்களை, அதாவது எடப்பாடி மாதிரி, எடப்பாடி கட்சியை நடத்தியிருக்கார் இவ்வளோ நாள். ஆனால் எடப்பாடி மாதிரி நாற்பத்தஞ்சு பேரை மேய்ச்சி, அது மாதிரி நானூற்றம்பது பேரை மேய்ச்சி இந்த இருபது பதினஞ்சு வருட ஆட்சியில் எல்லாருக்கும் சீட்டை கொடுத்து தூக்கி விட்டு அழித்து வளர்த்து இப்படி பல்வேறு வேலைகளை செய்து கொண்டு வந்தவர் சசிகலா. எனவே சசிகலா எடப்பாடியை விட பத்து மடங்கள்ல இருபது மடங்கு சக்தி வாய்ந்த ஒரு தலைவராக இருக்கிறதுனால சசிகலா உள்ளே கொண்டு வந்தால் தான் அதிமுக நிற்கும் அப்படின்றது எல்லோரும். திமுக அதிமுக காரர்கள் இருக்காங்க. அதிமுக காரர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது சசிகலாவோ இதோ அதோ ரெட்டையில் அழிஞ்சிடக்கூடாது, அம்மாவோட கட்சியை அழிஞ்சிடக்கூடாது, ஐயா எம்ஜிஆர் வந்து துவங்கிய கட்சி, நாம் உயிரோடு இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியை அழிந்து விடக்கூடாது, நம் கண்ணால் அந்த அழிவை பார்த்து விடக்கூடாதுன்றதுக்காக தான் யாரோ பண்ணுங்க என்னமோ பண்ணுங்க, ஆனால் ஒற்றுமையாக இருங்கன்றதில் தொண்டர்கள் அந்த ஆங்கிளில் தான் பார்க்குறாங்க. யார் வந்தாலும் அவர்களுக்கு கவலை இல்லை. அதனால தான் எடப்பாடியவை அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள் கடந்த நான்கு வருடங்களாக. அவர் அது அதுக்கு முன்பு, இந்த ஆட்சிக்கு முன்பு நான்கு வருடங்கள் ஆட்சி செய்தார் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஸோ அதிமுக அழியுதா இருக்கா, என்ன ஆக போகுது, யார் உள்ளே வர போகிறாங்க, யார் அடுத்த பொதுச் செயலாளர் அப்படின்றது இன்னொரு ஒரு மாதத்தில் தெரிந்துவிடும்.